சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் செயல்படும் மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்க உறுப்பினர் வழக்கறிஞர் சங்கமித்திரன் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பார் கவுன்சிலில் புகார் அளித்ததை கண்டித்து மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் மயிலாடுதுறை வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சங்க தலைவர்கள் கலைஞர் மற்றும் வேலு குபேந்திரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இரண்டு சங்கங்களைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் 50க்கும் மேற்பட்டோர் நீதிமன்றம் முன்பு கூடி கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீதிமன்ற முத்திரை கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
வழக்கறிஞர்களுடைய நல்ல நீதி முத்திரை ஏற்கனவே இருந்த 30 ரூபாயிலிருந்து இன்றைக்கு 150 ரூபாயாக அவர்கள் உயர்த்தியதை கண்டித்தும், மயிலாடுதுறையிலே இருக்கக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் போராட்டங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்த, மக்கள் நல போராட்டங்களுக்காக ஈடுபட்டு கொண்டிருந்த வழக்கறிஞர் திரு சங்கமித்திரன் அவர்கள் மீது வேண்டுமென்றே பார் கவுன்சிலிலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் அனுப்பியுள்ள அந்த தவறான முன்னுதாரணத்தை கண்டித்தும் இந்த கண்டன போராட்டத்தை மயிலாடுதுறையில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்கள் சார்பிலே இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாங்கள் இதைவிட மிக கடுமையான முறையிலே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை கூட முற்றுகையிடக்கூடிய அளவிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கூட திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தன்னிச்சையாக போராடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் மீது அனுப்பி அந்த பொய் புகாரினை திரும்ப பெற வேண்டும். மேலும் மக்களுக்கான போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.